திருமாது மலை மாது.
ஹலோ. திருமாதும் மலை மாதும் தகரின ஆ ஆ
திருமாது மலை மாது. ஆ, ஆ,
திருமாதும் மலை மாதும் திருமாதும் மலை மாதும் ஒரு துணை இருந்தாலும் வருவோர்கள் பணிந்தோர்க்கு
வர வேண்டி வருவோர்க்கு
வருவோர்கள் பணிந்தோர்க்கு வண்ணத்தோடு எண்ணப்படும் மதியோனே அருளே உன் கலையாவும் தருதானியே.
தருவானியே.
அருளே உன் கலையாவும் தருணானியே அயன் தேவியே கண்ணை துயல்வானியே சரஸ்வதியே அருளே உன் கலையாவும் தருராணியே தலைவா. பேரன்பு கொண்ட
மைக்க பிடிக்காங்க, மைக்க பிடிக்காங்க, தள்ளி நின்று பேசுங்க.
பெரியவர்களுக்கும் இந்த நாடகத்தினை காண வந்திருக்கின்ற நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எனது சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். அண்ணே முருகண்ணே, இதை விட பெரிய சந்தோஷம் மனுஷனுக்கு ஏதாச்சும் கிடைக்குமா?
ஆ. ஆஹோ. ஆமா, எதுவும் கிடைக்காது.
ஒரு ரசிகனுடைய கைதட்டல்ல தான் ஒரு நடிகனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷம்.
ஆமா, ஆமா.
ரசிகர்களே நடிகனுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி.
ஆமா.
ரசிகர் இல்லாம அழகும் கலையும் பெருமை அடையாது.
ஆமா.
ஆகையினால்தான் நடிகர்கள் நடிகர்கள் உலகம் என்னும் நாடக மேடையில எல்லாருமே ஒரு நடிகர்கள் தான்.
ஆமா.
அவரவருக்கு ஆண்டவன் கொடுத்த கதாபாத்திரத்தை ஏற்று வெகு சிறப்பாக நடித்துக் கொண்டிருக்கின்றோம். நமது அப்பத்தா அம்மா சுந்தரம்பாள் அவர்கள் இறக்க போனாலும் சிறக்க போக வேண்டும் என்று சொல்வார்கள். இறந்தாலும் மறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்ன்ற மாதிரி வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதிலே நின்றவர் யார் அப்படின்ற மாதிரி ஒரு தாயார ஒரு மனுஷன் பார்க்காம எத்தனை கோயிலுக்கு எத்தனை தான தர்மங்களை செய்திருந்தாலும் கூட அது எந்த விதத்திலையுமே பயன் அளிக்காது. அது மாதிரி நம்ம அம்மா இருந்த போதிலும் அவருடைய ஆன்மா இயற்கையில் இளைப்பாற பிரார்த்தனை நாடகமாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் அன்பு சகோதரர் சித்தப்பா அவர்கள், பாண்டியராஜன், மாரிமுத்து, முனியாண்டி, அதுக்கு உறுதுணையாக இருந்த தேசண்ணே, எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இசை கலைஞர்கள் எடைக்கு எடை வச்ச மாதிரி தம்பியை கூட நான் பார்த்ததுன்னு சாதாரணமா நினைச்சேன். பரவாயில்ல. இசை கேட்டால் புவி அசைந்தாடும், இசையால் வசமாக இதயம் அது, இசை வந்து இறைவனே இறங்கி நடிக்கக்கூடியது அப்படின்னு முன்னோர்கள் சொன்ன மாதிரி நல்லா மச்சான். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு கெட்ட வழக்கமுமே இல்லாத மச்சான் புஷ்பநாத மச்சான்.
ஆமா ஆமா.
எனக்கு ரொம்ப ஆச்சரியம் இருக்கட்டும்.
இப்ப வரையும் அதே
இருந்தாலும் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்க ஒளிபரப்பு செய்ய உதவி அண்ணன் சங்கரபாண்டி அண்ணன் ஆர்மி அவர்களுக்கும், தீட்ட தீட்ட வெண்மை வரும், விசாரித்தால் கிராமங்களுடைய தத்துவங்கள் தெரியும்ன்ற மாதிரி பொல்லர் தெருவுல ஊசி விற்குமா இல்ல கோனார் தெருவுல நெய் விற்குமான்ற மாதிரி நம்ம கிராம மக்கள் கலைகளை பத்தி தெரியாதால யாரும் கிடையாது. ராதா வாரேன், என்ன பாட்டு படிக்கிறேன், என்ன எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம தாங்கியிருக்க வேடம் ஒரு வீரமான வேடம் இல்லையா? இருந்த போதிலும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது கலைப்பணியை தொடர்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
திருத்தங்கல் தேசம் சார்பாக அன்பளிப்பு.
ஏய், அதுல வச்சா விழுந்துரும்,
எனது அண்ணன் தேசண்ணா ரெண்டு அண்ணன் இருக்காங்க எனக்கு. அதே மாதிரி எனது அண்ணன் திருத்தாங்கல்ல இருக்கக்கூடிய தேசண்ணன் எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கார்கள். மாமார்கள் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து கலைப்பணி தொடர்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
கீழே விழுந்துடாம.
கெயின் வச்சு
எங்க அத்தை பொண்ணு கொடுக்கலைனால ஒரு பொது இடத்துல கௌரவப்படுத்தக்கூடிய நல்ல மனப்பான்மையுள்ள எங்க அத்தை அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அறிவில்லா
இப்ப நாதம் வருது.
கைத்தறி ஆடை அறிவித்து கௌரவப்படுத்திய மாபெரும் அன்புக்குரிய மாமா அவர்களுக்கு, அண்ணன் அவர்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். தேவி சக்கதேவி, போர்க்குளம் ஆர்க்குளம் தொச்சகுளம் காத்தவளே, இந்த புண்ணிய பூமியை புகழ் பரப்பிய வீர சக்கம்மாள், உன்னை வணங்காத நாளிலை தாயே, அனுதினமும் உன்னை வணங்கி என் கதையை தொடர்கின்றேன் தாயே, நீதான் காத்தருள வேண்டும் ஐயனே எம்பெருமானே, நீதான் காத்தருள வேண்டும்.
பாதம் பணிந்தேனே சபையோர்களே, சபையில் பாதம் பணிந்தேனே, சபையோர்களே, சபையில் பாதம் பணிந்தேனே சபையோர்களே, பாதாரவிந்தம் அதை போற்றி செய்தேன் நானும் பாதாரவிந்தம் அதை போற்றி செய்தேன்.
பாதம் பணிந்தேனே.